மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
இன்றைய இளைஞர்களை 90s kids, 2000 kids என்று பிரித்து அவர்களை பற்றி மீம்ஸ் மற்றும் கிண்டல்கள் சமூக வலைத்தளங்களில் அதிகமாக செய்திகள் சமீப காலமாக பரவி கொண்டிருக்கின்றது. அதேபோல் இளைஞர்கள் மத்தியில் நான் முரட்டு சிங்கிள், நான் கமிட்டட் என்றும் பரவி வருகின்றது. இந்த நிலையில் முரட்டு சிங்கிள் இளைஞர்களுக்காகவே ஒரு உணவு விடுதியில் 50% வரை தள்ளுபடி செய்யப்படும் என்று அறிவித்துள்ளனர். அதாவது காதல் செட் ஆகாதுன்னு சொல்லும் முரட்டு சிங்கிளுக்காகவே மயிலாடுதுறையில் உணவகம் ஒன்று இயங்கி வருகின்றது. அந்த உணவகத்தில் இளைஞருக்காகவே ஒரு பகுதியை ஒதுக்கி ஒருவர் மட்டும் உட்காரும் வகையில் ஷேர் மற்றும் டேபிள் போடப்பட்டுள்ளது. தனியாக துணைக்கு யாரும் இல்லாமல் வரும் இளைஞர்கள் அந்த ஆஃபர் மற்றும் ஷேர் டேபிளை பார்த்தவுடன் மகிழ்ச்சி அடைவதாக தெரிவிக்கின்றனர். மேலும் இன்றைய காலத்து இளைஞர்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் அந்த காலத்து விளையாட்டுகளை சுவற்றில் வரைந்து வைத்துள்ளனர். இதனால் பழைய விளையாட்டுகளையும் இந்த காலத்து இளைஞர்கள் எளிதில் தெரிந்து கொள்ளும் வகையில் இருப்பதாகவும் சொல்கின்றனர். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.